Hello friends, this is your Donna. இன்றைக்கு வீடியோவில் நாங்கள் இதை தீர்ப்பதற்கு தகுதியானவன் அவன் மட்டுமே, அவன் கிராம வாழ்க்கைக்கு ஏற்றவன் அல்ல, இதை முடிப்பதற்கு சரியானவன் அவன்தான், இவ்வாறு சொல்லக்கூடிய வசனங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். இதற்காக நாங்கள் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஃப்ரேஸ் வந்து cut out for. Cut out for அதாவது ஒரு செயலை செய்யக்கூடிய திறமையுள்ள ஒருத்தரை நாங்கள் வந்து அந்த செயலை செய்வதற்கு பொருத்தமானவன் அல்லது அந்த செயலை செய்வதற்கு ஏற்றவன், அதற்கு தகுதியானவன், அதற்கு சரியானவன், இவ்வாறான அர்த்தங்களை வரக்கூடிய வசனங்களுக்கு நாங்கள் இந்த ஃப்ரேஸை பயன்படுத்துவோம். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. அவன்தான் இந்த ஒப்பந்தத்தை முடிக்க பொருத்தமானவன். He is cut out for closing this deal. He is cut out for closing this deal. அவன் கிராம வாழ்க்கைக்கு ஏற்றவன் அல்ல. He is not cut out for village life. He is not cut out for village life. நான் அலுவலக பணிகளுக்கு ஏற்றவள் அல்ல. I am not cut out for desk jobs. I am not cut out for desk jobs. கடினமான புதிர்களை தீர்ப்பதற்கு பொருத்தமானவன் அவன்தான். He is the one who is cut out for solving difficult puzzles. He is the one who is cut out for solving difficult puzzles. Next examples பாருங்க. இந்த மாதிரியான வேலைக்கு நீ பொருத்தமானவன் அல்ல. You are not cut out for this kind of work. You are not cut out for this kind of work. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தகுதியானவன் அவன் மட்டுமே. He is the only one who is cut out for solving these issues. He is the only one who is cut out for solving these issues. Thanks for watching. Like, share and subscribe for more videos.